வணக்கம். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே ஒருவேளை இதுதான் கடைசி சட்டமன்றமான்னு தெரியவில்லை. ஆனால் இந்த சட்டமன்ற காலங்கள் காலகட்டத்திலே ஒரு சிறப்பான காரியம் நடைபெற்று கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அகில இந்திய திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமானது ஒரு வித்தியாசமான செயலை செய்வதை நாம் பார்க்கின்றோம். நேற்றைய தினத்திலே அவர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து கொண்டு சட்டமன்றத்திலே அவர்கள் இருந்ததை பார்க்க முடிந்தது. இன்றைய தினத்திலே கிட்னி போன்ற ஒரு வரைவு படத்தை அவர்கள் வைத்து கொண்டு அதில் அணிந்து கொண்டு தங்களுடைய சட்டைகளை அணிந்து கொண்டு அங்கு இருப்பதை நம்மளால் பார்க்க முடிந்தது. இதிலிருந்து நமக்கு தெரிவது என்ன என்றால், இந்த சட்டசபையிலே நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த திமுக அரசாங்கமானது சரியானபடி இல்லை, நிர்வாகம் சரியில்லை, காவல்துறை சரியில்லை, எந்த விதமான மக்களுக்கு சேர வேண்டிய காரியங்கள் சரியானபடி சேராத நிலையிலே இருக்கின்றது என்பதை புகட்டுவதற்காக தான் கருப்பு பேட்ஜ் அணிந்து கொண்டு அருமையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் சென்றதை நாம் பார்க்கின்றோம். அடுத்தது கிட்னி வரைவு படத்தை வைத்துக் கொண்டு இன்றைய நாளிலே அவர்கள் சட்டமன்றத்திற்குள் நுழைந்ததையும் நாம் பார்க்கின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த ஆட்சியில்தான் ஒவ்வொரு முறையும் கிட்னி திருடு அதிகமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இது இப்போதல்ல, இதுக்கு முன்னமேயும் எனக்கு தெரிஞ்சு ஏறக்குறைய பத்து அல்லது பதினைந்து வருடங்களுக்கு முன்பதாக இதே கிட்னி திருடு சம்பவங்கள் இதே திமுக ஆட்சியில் நடந்தது என்பதை நான் நினைவு படுத்த நான் விரும்புகின்றேன். மக்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும், மக்களும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே இளைஞர்கள் நிறைய பேர் இப்பொழுது வாக்கு உரிமையை பெற்றுக்கொண்டு நீங்கள் இருக்கின்றீர்கள். ஆனால் இந்த இளைஞர்களுக்கு இந்த அருமையான திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்தது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையான அம்மா ஆட்சி காலத்திலே பெண்களுக்கு சிறப்பாக சைக்கிள் இலவசமாக கொடுக்கப்பட்டது படிக்கும் பெண்களுக்கு. இந்த பிள்ளைகள் இதனால வெகு தூரம் நடந்து போகாமல் அல்லது வெகு தூரம் பஸ்ஸுக்காக காத்திருக்காமல் அவர்கள் அழகாக சைக்கிளிலே சென்று இந்த பெண்கள் படிக்க ஒரு வாய்ப்பை கொடுத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இதை இளைஞர்கள் பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் என்ன? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு சிறப்பான கட்சி. இன்று இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக கட்சியானது தங்களுடைய சுய லாபத்திற்காக, தங்களுடைய ஒரே குடும்பத்தை சார்ந்ததற்காக அவர்கள் காரியங்களை செய்கின்றார்கள். இதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை நான் சொல்ல விரும்புகின்றேன். அருமையான திருமதி மு க ஸ்டாலின், துர்கா ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்றார்கள்.
அவர்கள் பல கோயில்களுக்கு தரிசனம் செல்ல போகின்றார்கள். நீங்கள் நல்லா கவனிக்கணும். அந்த கோயிலுக்கு செல்லும் பொழுதுதான் யார் போறோன்னா அமைச்சர் சேகர் பாபு அங்க கூட போவார். ஏன் அமைச்சர் சேகர் பாபு போறாருன்னா நீங்க உடனே என்ன சொல்வீங்க, அவர் தான் வந்து இந்த இந்த கோயில்களுக்கு எல்லாம் அவர்தான் அமைச்சர், அதனால அறநிலைத்துறை அமைச்சர், அதனால அவர் போறாருன்னு நீங்க சொல்லலாம். இப்ப மறுபடியும் எனக்கு நன்றாக தெரிந்து அருமையான காலம் சென்ற ஒரு அமைச்சர் ஐயா என்று நாங்கள் சொல்லுவோம். அவர் எங்க வீட்டு பக்கத்தில் தான் இருந்தார். அருமையான டாக்டர் எம்ஜிஆர் அமைச்சராக இருந்த சமயத்திலும் டாக்டர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்திலும் அவர்தான் அறநிலையத்துறை அமைச்சராக இருந்தார். எங்கேயாவது அந்த அறநிலையத்துறை அமைச்சர் அருமையான செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த சமயத்துல அவர்கள் கோயிலுக்கு போகும்போது இந்த அறநிலையத்துறை அமைச்சர் அங்கு சென்றாரான்னா இல்லவே இல்லை. அதே மாதிரி அமைச்சர் செந்தில் பாலாஜியாக இருந்தாரே, அந்த செந்தில் பாலாஜியும் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்கு தான் சேவை செய்கின்றவர். இவங்க ரெண்டு பேரும் யாருன்னா அமைச்சர் சேகர் பாபுவும் செந்தில் பாலாஜியும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இன்றைய நாளிலே மேனேஜிங் ட்ரஸ்டியா இருக்கக்கூடியவர்களுக்கு இவர்கள் பணம் சேகரித்து கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆக இந்த டாஸ்மாக் கடையில வரக்கூடிய பணம் முழுக்க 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 எங்க போகுதுன்னா இந்த குடும்பத்திற்கு போகின்றது. ஆக இது குடும்ப ஆட்சியாக இருக்கின்றது. இப்போ செல்வி ஜெயலலிதாவிற்கு குழந்தை இரு இருக்குதா இருந்ததா இல்லையா அந்த கேள்வியை நமக்கு சொல்ல வேண்டாம். ஏன் அவங்களுடைய அண்ணன் மகளுக்கோ தன்னுடைய ஆட்சியை கொடுத்திருக்கலாம், ஆட்சியிலே ஒரு ஏதாவது ஒரு ஒரு காரியத்தை கொடுத்திருக்கலாம், ஆனா செய்யவே இல்லை. அதே மாதிரி டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அவர்களும் அவருடைய தம்பி பையன் இருந்தா அண்ணன் பையன் இருந்தா எல்லாரும் இருந்தாங்க. அவங்களுக்கும் ஆட்சி அதிகாரத்துல ஏதாவது பங்கு கொடுத்திருக்கலாம், செய்யவே இல்லை. இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களாகிய நாம் புரிந்து கொண்டால்தான் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே யாருக்கு நாம் வாக்களிக்க போகின்றோம் என்பதை தீர்மானிக்க வேண்டிய கட்டாயத்திற்குள்ளாக சூழ்நிலைக்குள்ளாக இப்போ வந்து விட்டோம். நாம் ஜாக்கிரதையாக செயல்பட வேண்டும். மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நாம் ஆட்சியை கொடுத்து விட்டோம் என்றால் நம் தலையிலே நாம் மண்ணை அள்ளி போட்டுக் கொள்கின்றோம் என்பதிலே சந்தேகமே கிடையாது. நிச்சயமா நானும் முடிவு பண்ணிட்டேன். அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிற்பாடு. ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள்லாம் வாக்கு கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் நான் தமிழ்நாட்டில் இருக்க போறதில்லை. அதை நான் முடிவு பண்ணிட்டேன். என் காரணம் என்னவென்றால் இங்கு ஆட்சியே சரியில்லை, இங்க வெறும் ரவுடிசம் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை, எனக்கே வெக்கக்கேடா இருக்குது. நான் தமிழ்நாட்டில் இருக்கின்றேன்னு சொல்வதற்கு எனக்கு வெக்கக்கேடா இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு அரசாங்கம் இந்த நாட்களிலே இருக்கின்றது. ஆகவே நீங்கள் இதை முன்குறித்து சிந்தனையில் வைத்து இன்னும் ஐந்து மாதங்கள் இருக்கின்றது, நன்றாக சிந்தித்து செயல்பட உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.